நாட்டின் 79வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை சார்பில் வட்டாட்சியர் பரமேஸ்வரி தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். தொடர்ந்து அருகில் உள்ள கிளை சிறைக்கு சென்று கைதிகளுக்கு இனிப்புகள் வழங்கினர். தொடர்ந்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் இளநிலை உதவியாளர் வினோத்குமார் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் ஆவண எழுத்தாளர்கள், முத்திரைத்தாள் விற்பனையாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோன்று திருத்துறைப்பூண்டி நகராட்சியில் திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் துர்கா, திமுக நகர செயலாளர் RS Pandian, நகர்மன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், வார்டு கவுன்சிலர்கள், நகராட்சி அலுவலர்கள், ஊழியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோன்று முத்துப்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் கிருஷ்ணகுமார் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்வில் ஏராளமான வருவாய்த்துறையினர் கலந்து கொண்டனர்.